வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற பைபாஸில் ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் கள்ளக்கிணறு பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. 4 வே ட்ராக்குங்க. 4 வே ட்ராக்கில் வந்தோம்னா பைபாஸ்லேருந்து கட் ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வரணுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க வீடு ஆகிட்டுருக்குது. இபி வசதி இருக்குதுங்க. DTCP approved பெற்றதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. 25 அடி மண் ரோடுங்க. சைட் வந்திருக்குதுங்க, விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரே ஒரு சைட்டு வந்திருக்குதுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 50ங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 3.5 சென்ட்டுங்க. பாருங்கள், இபி போஸ்ட் இருக்குது, DTCP approved இருக்குது, சுற்றி வீடு இருக்குதுங்க. பல்லடம் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. 30க்கு 50ங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாம். இங்கே ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபாங்க. மொத்தம் 3.5 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. நன்றி, வணக்கம்.